மதுமிதா கௌதம் சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மதுமிதா மாட்டுக்கும் தூங்கலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. அதே மாதிரி எல்லா பிஸ்னஸ் மீட்டிங்கும் வந்து முடிச்சுட்டு நம்ம கௌதமும் வந்து தூங்கலான்னு ரூமுக்கு வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து, என்னங்க நீங்கள் தூங்க ஆரம்பிச்சிருவீங்களா? இன்னும் தூங்காமல் உட்காந்துட்டு இருக்கீங்க? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குங்க, நீங்கள் தூங்குங்க. சரி தூங்குறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துருப்பாங்க போல இருக்குது. சரி நம்ம தூங்குவோம்னு சொல்லிட்டு பத்து பதினஞ்சு செகண்ட்லேயே வந்து கௌதம் நல்லா வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. நம்ம மதுமிதா மட்டும் ஒரு சின்ன வந்து ஒரு பிஹேவியர் இருக்குது போல இருக்குது. அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி வந்து சாமி கும்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. கௌதம்க்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குமோ, அதுக்குன்னு நம்ம பழக்க வழக்கத்தை மாற்றிக்க முடியாது யாருக்காவது அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து உட்காடுறாங்க. தரையில் உட்காந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஏதோ ஒரு சாமி பாட்டை வந்து பாடுறாங்க. கௌதமுக்கு வந்து இது எல்லாம் வந்து ட்ரீமில் வர மாதிரியே இருக்குது. என்னடா அது தூங்கும் போதே வந்து இது மாதிரிலாம் வரவே வராதே இத்தனை நாள் வரைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களையும் மீறி வந்து கண்ணை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா மதுமிதா வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க உட்கார்ந்த இடத்துலேருந்தே. அவங்களுக்கு வந்து அசந்து போயிட்டாங்க. இதெல்லாம் உண்மையாக பொய்யா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க மதுமிதாவை. அவங்க கண்ணை மூடி சாமியை வந்து கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சத்தமாக வந்து பூஜை பாட்டை வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இதெல்லாம் உண்மைதான் கௌதம், என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மதுமிதா என்ன ஆச்சுமா, என்ன இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா, முக்காட்டெலாம் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களே, எனக்கே வந்து தூக்கி வாரி போட்டுருது, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் பார்த்தேன் நீங்கள் தான் உட்காந்துருக்கீங்கன்னு. இந்த ரூமில் ரெண்டு பேர் தான் இருக்கோம், ஒன்று நீங்கள் ஒன்று நான். எனக்குன்னு சில பல ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த மாதிரி சாமி வந்து கும்பிடுவேன். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தூக்கமே வரும். அப்படிங்களா, சரி சரி, என்ன பண்ணுறது, எவ்வளோ நேரங்க ஆகும்? ஒரு முக்கால் மணி நேரம் ஆகுங்க. என்னது முக்கால் மணி நேரமா? அது சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் தூங்கலையா? இந்த சத்தத்தில் எனக்கு தூக்கம் வராதுங்க. அதுக்குன்னு நீங்கள் இதை தான் செய்யணும் இது தான் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்களும் வந்து செய்யுங்க. எனக்கும் வந்து பழகிடுச்சுன்னா நானும் இது மாதிரி வந்து உங்கள் கூட வந்து உட்காந்துக்கிட்டு சாமி வந்து கும்பிட்றேங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து பேசிட்டு அப்படியே வந்து ரெண்டு பேரும் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடிஞ்சிருச்சு. மதுமிதா மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சீக்கிரம் எழுந்துச்சி ரெடி ஆகிட்டு அப்படியே கிச்சனுக்கு போயிட்டு காப்பியெல்லாம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அகிலாண்டேஸ்வரி வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னம்மா குளிச்சு முடிச்சுட்டு சீக்கிரம் வந்து ஏஞ்சிட்ட போல இருக்குது. ஆமாம் பாட்டி அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா பாட்டி உங்களுக்கு காஃபி போட்டு வச்சுருக்கேன், உங்களுக்கு இது மாதிரி காஃபி இருந்தால் தானே பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்காக வந்து காஃபி போட்டு கொடுக்குறாங்க. சூப்பர்மா, என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சிகிட்டு இருக்க, கௌதமுக்கு என்ன காஃபி பிடிக்கும்னு தெரியும்ல? ஆ நல்லாவே தெரியும், அவருக்கு பிளாக் காஃபினா ரொம்ப பிடிக்கும், அதை தான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். சூப்பர்மா, அருமை, அசத்திட்ட போ அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் காஃபி எடுத்துகிட்டு போயிட்டு கௌதம் ரூமில் வந்து கேஷுவலாக வந்து வராங்க. சரி எப்போதும் போல் நம்ம தானே இருக்கோம், மதுமிதா வேற கீழே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு துண்டு கட்டிட்டு மேலே பனியன் போட்டுட்டு அப்படியே வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல பிளாக் காஃபியோட நேருக்கு நேராக வந்து பார்க்குறாங்க மதுமிதாவும் கௌதமும். என்னங்க நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து கௌதம் வந்து பேசுகிறாங்க. சீக்கிரம் வந்து எந்திச்சிட்டிங்க போல இருக்கே. உடனே மதுமிதா வந்து திரும்பிக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன இவங்க திரும்பிக்கிறாங்க, அச்சோ நம்ம இப்படி இருக்கோமா துண்டை கட்டிக்கிட்டே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கௌதம். அந்த இடத்துல உங்களுக்கா பிளாக் காஃபி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இது அப்புறமே சாப்பிட்றீங்களா?
சரிங்க சரிங்கங்கிற மாதிரி கௌதம் வந்து பாட்டமாகவே பேசிக்கிட்டு இருக்காங்க. திருப்பி யதார்த்தமாக திரும்புகிறாங்க. சாரி சாரின்னு சொல்லிட்டு குடுக்குடுன்னு அந்த ரூம் விட்டு வெளியில் வந்து போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கௌதம்காக ஃபஸ்ட் டைம் வந்து சமைச்சிருக்காங்க. கிச்சனில் இட்லி, சாம்பார் இது மாதிரி அவருக்கு என்னென்ன டிஷ்லாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சமைச்சிருக்காப்புல. உடனே வந்து கீழே இறங்கி வராங்க நம்ம கௌதம் கோட் சூட்டோட. அப்பன்னு பார்த்து, ஏங்க உட்காருங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பிடிச்ச சாப்பாடெலாம் வந்து சமைச்சிருக்கேன். அப்படியா, சரி வைங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு இட்லி வைக்க வேண்டிய இடத்துல ஆறு இட்லி வந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல கௌதமுக்கு. பரவாயில்லையே, நான் எப்போதும் எப்படி சாப்பிடுவேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. சாம்பாரை வந்து நிறையா வந்து சின்ன வெங்காயம் சாம்பாரை வந்து அப்படியே வந்து இட்லி மேலே வந்து ஊற்றுறாங்க. ஊற்றுனோன்னே வந்து பரவாயில்ல, எனக்கு ஊற வச்சு சாப்பிட்டா தான் பிடிக்கும், பக்கத்தில் வந்து வெங்காய சட்னி புதினா சட்னி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறதுக்குள்ளே வந்து அந்த ரெண்டு சட்னி வந்து வச்சிடுறாங்க. சூப்பருங்க. ஒவ்வொரு இட்லியாக சின்ன சின்ன பீஸாக வந்து அப்படியே எடுத்து வெங்காய சட்னியில் தொட்டு புதினா சட்னியில் தொட்டு அப்படியே வந்து சாப்பிட்றாங்க. வாவுன்னு சொல்லி ஒவ்வொரு வாயும் ரசித்து ரசித்து சாப்பிட்றாங்க. இதை பார்த்தோன்னு வந்து மதுமிதாவுக்கு சந்தோஷம் தாங்களே, இவர் சாப்பாடை இவ்வளோ ரசித்து சாப்பிடுவாரா, இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி மதுமிதா வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.